Welcome to Kombai Studios. Hi guys, welcome back to Kombai Studio Jingles. நான் உங்கள் கோம்பை சிவா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வீடியோவை நம்ம மக்களுக்காகவே, நம்முடைய நண்பர்களுக்காக, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக, அனைவருக்காகவுமே இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது பல்லாவரம் சந்தை. இந்த சந்தையில் வந்து வீடியோ எடுத்து போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு மனசில் இருந்த ஒரு ஆர்வம். கண்டிப்பாக இதனால் நிறைய பேர் பலனடைவாங்கன்றது தான் உண்மையான விஷயம். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நிறைய பேர் பார்த்து நிறைய பேர் இதை வாங்கக்கூடிய ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிகள். இந்த நாட்டுக்கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு நல்ல தரமான ஒரு ஒரு இதில் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ரேட்டு மிக குறைவாக இருக்குது. அது போலவே இந்த லவ் பேர்ட்ஸ் சொல்லக்கூடிய இந்த ஒரு காதல் பறவைகள் என்று சொல்லக்கூடிய இந்த பஜ்ஜீஸ் என்று இதற்கு பல பெயர் உண்டு. இந்த பயிர்கள்லாம் சேர்த்த போல் இருக்கக்கூடிய இந்த லவ் பேர்ட்ஸ் ஆகப்பட்டது மிகவும் அழகான ஒரு தத்ரூபமான ஒரு பறவையும் கூட. பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்கள், அதோடைய கலருடைய அந்த வைப்ரேஷன் பாருங்கள். Different types of varieties. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இந்த பல்லாவரம் சந்தையில். இது ஒன்றுமே இல்லை கைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ரேட்டில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு சந்தையில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு நம்ம வாங்கினோம்னா அடுத்தடுத்து நம்ம வந்து ப்ரீட் பண்ணி அந்த ஒரு குஞ்சுகளாகப்பட்டதற்கு நல்ல ஒரு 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 மதிப்பு இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களிடத்திலே அதை வந்து நம்ம கொடுக்கலாம். அது போலவே பார்த்தீங்கன்னா இந்த சிட்ஸு குட்டிகள்லாம் பார்க்குறீங்க. இது பாருங்கள், அந்த நாய்க்குட்டிகளை சிட்ஸு குட்டிகள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது, இந்த பல்லாவரம் சந்தையில் இருக்குது. ஸோ வந்து அனைவருமே இந்த பாருங்கள், இந்த மாதிரி கேட்ஸ் இருக்குது, பர்ஷியன் கேட்ஸு, பெர்ஷியன் கேட்ஸ் கூட இங்கே வந்து இருக்குதுன்றது ஒரு தனி சிறப்பு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோழிகள், நாட்டுக்கோழிகள் நிறைய இருக்குது. வான்கோழிகள், உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ அத்தனை ஐட்டம் இருக்குது பாருங்கள். அந்த ஜீன் கோழி, வான்கோழி, அதே மாதிரி இந்த சண்டை கோழிகள், சண்டை கோழி குஞ்சுகள், இஷ்டத்துக்கு நம்ம எது வேணால் வாங்கிக்கலான்ற மாதிரி தான் அந்த சந்தையில் இருக்குது. ஸோ நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம லைக் பண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அந்த பாமரன் குட்டி, நாய்க்குட்டி பார்க்குறீங்க. அதே சமயத்தில் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து கண்ட்ரி டாக்ஸ்ன்னு நம்ம நினச்சிருவோம். பட் அது பாமரேனியன் இப்போ காமிச்சது ஒயிட்டில் இருக்கிறது. ஸோ அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரி சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கோழிகளாகப்பட்ட அந்த சேவல்கள். இதில் வந்து நம்ம பார்த்து எடுக்கணும். சேவல்களையும் சரி, இது போன்ற முயல்களையும் சரி, முயல்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அவைகளை கூட நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி கோழிகள்லாம் பார்த்து தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். அதுவும் ஒரு பக்கம் நமக்கு ட்ராபேக்கு. ஸோ கண்டிப்பாக அது நல்ல ஒரு இதில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்முடைய அந்த கோழிகளுடைய பின்பக்கமாகப்பட்டதை செக் பண்ணி வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அறிகுறி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஒரு தண்ணியாக இருக்கும், அல்லது கண் பார்த்தீங்கன்னா வீங்கி இருக்கும். இப்படி வந்து கோழிகள் முயல்கள் அதுக்கெல்லாம் வந்து வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான ஒரு நெரிசல், கூட்ட நெரிசல் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பரவக்கூடிய வாய்ப்புகள் ஒன்றோட ஒன்று பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது வந்து நம்ம இருக்கிற ஃபேக்டை சொல்லிடணும். ஸோ நம்ம மக்கள் அப்போ தான் கொஞ்சம் சுதாரிச்சுப்பாங்க. ஸோ அதனால தான் இது. அதே சமயத்தில் நல்ல ப்ரீடுகளும் இருக்கிறது. நம்ம எல்லாருமே தப்பாக சொல்ல, ஒரு 20%, 20%, 25% இப்படி இருக்கலாம். நம்ம பார்த்து வாங்குறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இது போன்ற ஒரு சந்தைகளை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக எல்லாம் கலந்த ஒரு கலவையாக பார்த்துருப்பீங்க. ஒரு உலோக தட்டுகளாகட்டும், அல்லது வந்து ஒரு பொருட்காட்சியில் வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாணயங்களாகட்டும், அல்லது சுவர் ஓவியங்களாகட்டும், எல்லாமே அந்த ஃபஸ்ட் பார்ட் 1ல் பார்த்துருப்போம். பாகம் 1ல் அந்த வந்து பார்த்துருப்போம் பல்லாவரம் சந்தையில். இது வந்து பாகம் 2ல் பார்த்துருப்போம். ஸோ நான் மாற்றி அதை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வர வேண்டியது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை மாற்றி அமைச்சு இது ரெண்டாவது பாகமாக வர வேண்டியதை முதல் பாகமாக மாற்றி அமைத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு வான்கோழிகள். இந்த வான்கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக ரேட்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எதுலேயுமே வந்து இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஆடுகள். இந்த கன்னி ஆடுகள்னு சொல்லக்கூடிய கன்னி ஆடுகளும் சேலம் கருப்பு ஆடுகளும் நிறைய இருக்கிறது. அதை நம்ம வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கிறது. அதுபோலவே இந்த பர்ஷியன் கேட்ஸு, டால் ஃபேஸு, இப்படி பூனைகளிலுமே வித்தியாசமான விதவிதமான பூனைக்குட்டிகள் நிறைய இருக்கின்றன என்பது தான் இதில் ஒரு தனி சிறப்பு. இத்தனைக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அற்புதமான ஒரு காட்சியை நான் பார்த்தேன். இந்த முயல் குட்டிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குட்டிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு குட்டிகளை நான் பார்க்க நேர்ந்தது. சின்ன சின்ன குட்டிகளுங்க, கிட்டத்தட்ட ஒரு மாத வயதுடைய குட்டிகளை நான் பார்க்கிறேன். அந்த முயல் குட்டிகளெல்லாம் பார்க்கிறேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது அந்த குட்டிகள்லாம். ஸோ எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. அதை நான் பார்த்த வரைக்குமே எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ரொம்ப பக்காவாக இருக்குது. நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு முயல்களை பார்த்தேன். அது போலவே இந்த வாத்து குஞ்சுகளாகப்பட்டதையும் பார்த்தேன். இந்த வாத்து குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஸோ வந்து ஒரு பல்காக நம்ம வந்து திணிச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். அதே மாதிரி இந்த வான்கோழிகளாகப்பட்டதையும் பார்க்குறோம் திருப்பியும். ஸோ இது போன்ற நிறைய வெரைட்டிஸ். இது பாருங்கள், ஹாம்ஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெட்டுன்னு சொல்லலாம் இதை. இந்த பெட்டாகப்பட்டது பார்த்தீங்கன்னா நம்ம செல்லமாகவும் வளர்க்கலாம், நம்ம வந்து கையிலே வச்சு விளையாடலாம். அந்த அளவுக்கு டேம் பண்ணி கொண்டு வராங்க. அது கூண்டுகள்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கூண்டுகள், எந்த வடிவில் உங்களுக்கு கூண்டுகள் தேவையோ அந்த வடிவத்திலே நாம் கூண்டுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்திங்கன்னா முதல்ல சொன்னது போல தான் நாய்க்குட்டிகளாகப்பட்டது அங்கங்கே தென்படுகிறது. அதுபோல் லவ் பேர்ட்ஸு நிறைய இருந்தது. ஃபின்ச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன குருவிகளாகப்பட்டது, இம்போர்ட்டட் குருவிகளாகப்பட்டது நிறைய இருந்தது. அதுபோல் லவ் பேர்ட்ஸில் அல்பினோ லவ் பேர்ட்ஸ் நிறைய இருந்தது. அதே மாதிரி எல்லோவில் இருக்கக்கூடிய லைம் ஷர்ட்டு லவ் பேர்ட்ஸ் நிறைய இருந்தது. அதுபோலவே இந்த நாய்க்குட்டிகள் அப்பப்போ தென்படுது. எல்லா இடத்துலையும் மாற்றி மாற்றி நான் காமிக்கிறேன். ஸோ புறாக்களும் இருந்தன. புறாக்கள் தான் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி இதில் பார்த்தீங்கன்னா. இதில் நான் உன்னிப்பாக கவனிக்கும் போது பந்தய புறாக்களும் இருந்தன. அதுதான் ஒரு இந்த வீடியோக்கே ஒரு தனி சிறப்பு, முத்திரை பதித்தது போல். அது போலவே அந்த ஒரு அழகான இருக்கக்கூடிய ஃபேன்சி புறாக்கள் என்று சொல்லக்கூடிய ஃபேன்சி புறாக்களும் இருந்தன. உள்ளே நம்ம வந்து கூர்ந்து கவனித்தால் மட்டுமே தெரிகிறது. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எல்லாம் வந்து பந்தயத்திலே இருந்து கொண்டு வந்த புறாக்களாக, பந்தயத்திற்கு பறந்த புறாக்களாக இருக்கின்றன என்பது தான் நான் பார்த்த வரைக்குமே. ஏனென்றால் நானும் ஒரு காலகட்டத்தில் புறா நிறைய வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம பொறுக்கி எடுத்தோம்னா அருமையான பந்தய புறாக்களையும் இதில் எடுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஆகவே தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரையும் வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் நிறைய விஷயங்கள் அதில் புரியும். அது பார்த்தீங்கன்னா புறாக்கள் பாருங்கள். இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய புறாக்கள் பார்த்தீங்கன்னா அருமையான புறாக்கள். இதெல்லாம் கூட ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே அதில் கலந்து கலந்து இருக்குது. நம்ம அதை பார்த்து எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் ஒரு சந்தை என்று சொல்லக்கூடிய சந்தையில் எல்லாம் கலந்து வரக்கூடிய ஒரு பறவைகளோ அல்லது மிருகங்களோ எல்லாமே கலந்து வரும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய் தொற்றுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வீடியோ போகிறதோடு நம்மளோட கடமை முடியல. அதை நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடியது உங்களிடம்தான் இருக்கின்றது. அதில் விஷயம் தெரிந்தவர்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த குருவிகளை எல்லாம் பேக் சைடில் திரும்பி பார்த்து வாங்கணும். பேக் சைடில் பார்த்து வாங்கும்பொழுது அதில் ஏதாவது கழிவுகள் இருக்கிறதா, அல்லது ஒட்டி கொண்டிருக்கிறதா, அல்லது வந்து கண் வந்து ஏதாவது வீங்கி இருக்குதா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் நம்ம வந்து நல்ல பொறுக்கி எடுக்கக்கூடிய நல்ல லவ் பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க முடியும். அதை நீங்கள் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிறேன். பஜ்ஜீஸும் அப்படி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீனிகள், என்ன தீனிகள் தேவை பறவைகளுக்கு, அத்தனை தீனிகளுமே அங்கே இருக்கின்றன. அது போலவே நம்முடைய வளர்ப்பு செல்லப்பிராணிகளாகப்பட்ட வளர்ப்பு பிராணிகளுக்கு என்னென்ன தேவையோ அதில் உண்டான எல்லா வகையான இதுவும் அங்கே இருக்குது. அங்கே நம்ம பண்ணக்கூடிய அது என்ன வேணால் இருக்குது. அதில் இந்த கழுத்தில் போடக்கூடிய நாய்க்கு கழுத்தில் போடக்கூடிய ரோப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் இது ஹாம்ஸ்டரு ஏற்கனவே நான் சொன்னது போல தான். இந்த ஹாம்ஸ்டர் பார்த்தீங்கன்னா 900 ரூபாயிலும் விற்கிறாங்க, 800 ரூபாயிலும் விற்கிறாங்களே, சைஸை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த ஹாம்ஸ்டர் வந்து ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு இதுவாக எனக்கு தெரிஞ்சுது அந்த ஒரு பல்லாவரம் சந்தையில். ஸோ இது போன்ற இந்த ஹாம்ஸ்டர்களை நாம் பார்க்கும்பொழுதும் தேர்ந்தெடுக்கும் பொழுதும் ஆண் பெண் இன வேறுபாடு தெரிந்தால் மட்டுமே எடுக்க முடியும். ரெண்டுமே வந்து ஆணுன்னு சொல்லி கொடுத்துருவோம், ஜோடின்னு சொல்லி கொடுத்துருவாங்க, அதுவும் இருக்குது. நான் வந்து எல்லோரையுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஒரு சிலர் இருக்கின்றனர். ஆகவே இந்த இது போன்ற ஒரு வாத்துகள் குஞ்சுகளும் இருக்கின்றன. இந்த வாத்து குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கி போயிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் வளர்க்குறதுக்கு ஏதுவாக ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் எனக்கு தெரிஞ்சுது. அதே போல் இந்த கோழி குஞ்சுகள், வான்கோழி குஞ்சுகள், நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குங்க. எல்லாமே இருக்குது, இல்லாத ஐட்டமே இல்லைன்னு தான் சொல்லணும் பெட்ஸில் கூட. ஸோ இந்த செல்லப்பிராணிகளை நம்ம எடுத்து வளர்க்கும் பொழுது அருமையாக அதை பார்த்து நம்ம எடுத்து வீட்டில் வச்சு வளர்த்தோம்னா எந்த ஒரு நோய் இல்லாமல் அருமையான நம்முடைய அந்த ஒரு வளர்க்கக்கூடிய அந்த ஒரு பக்குவ நிலை நமக்கு ஏற்படும் என்பது தான் உண்மை. ஆகவே பார்த்து தேர்ந்தெடுத்து எடுப்பது உங்களிடம்தான் உள்ளது. ஆகவே இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த யூடியூப் சேனலாகப்பட்ட கோம்போ ஸ்டுடியோ ஜிங்கிள்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தந்தீங்கன்னா அடுத்தடுத்து வர வீடியோக்கள்லாம் அருமையான வீடியோக்கள்லாம் தரக்கூடிய வீடியோக்களாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைக்ஸ் ரொம்ப கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக லைக்ஸ் கொடுங்க நண்பர்களே. என்னுடைய எல்லா நண்பர்களுமே இதை வந்து பார்த்துட்டு நீங்கள் மட்டும் பயன்பட்டால் பராது, மற்றவங்களுக்கும் பயன்படும்படியாக ஷேர் பண்ணுங்க. தான் நம்ம முக்கியமாக சொல்கிறது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் ஒரு விசிட் பாருங்கள், போய் பாருங்கள். பல்லாவரம் சந்தையாகப்பட்ட இந்த சந்தையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் இந்த சந்தையாகப்பட்டது இருக்கிறது. ஆகவே மற்றொரு வீடியோவிலே மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கோம்பை சிவா. என்னுடைய கோம்பை ஜிங்கிள்ஸை கண்டிப்பாக ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. மற்றொரு அழகான வீடியோவிலே சந்திக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவிலே மறுபடியும் சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.